விண்வெளி மருத்துவத்தை ப விண்வெளி மருத்துவம்னா என்ன? விண்வெளி மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா விண்வெளியிலேருந்து சக்தி எடுத்து வாழ்ந்தால் விண்வெளி மருத்துவம். இது ஏழாம் அறிவு. இப்போ ஆகாரம் என்பது போதையாகத்தான் உடம்பு பார்க்குது. இன்றைக்கும் வந்து போதைப் பொருள் இல்லாமல் யாரும் கிடையாது. விளையாட்டு வீரர்கள் பார்த்தீங்க, இப்போ மரடோனா கூட போதைப் பொருளுக்கு அடிமையானவன் தான். போதைப் பொருள் அடிமையாகாத பொருள் யாருங்க? இன்றைக்கி விவசாயத்தில் வேலை செய்கிறவங்க போகிறவங்க பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் வச்சுருப்பாங்க. ஏதாவது ஒரு பொருள், பான் பராக்கு, வெத்தலை வாக்கு, பீடி, சிகரெட்டு, புகையில, போண்டா, பஜ்ஜி, பலகாரங்கள் ஏதோ ஒன்று வச்சுருப்பாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தேநீர் ரேட்டு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய. முந்தையெல்லாம் பார்த்தா காலையில் அஞ்சு மணிக்கு விவசாய வேலை செய்வாங்க. சாயங்காலம் அஞ்சு ஆறு பதினோரு மணிக்கு, இப்போ மத்தியானம் பதினோரு மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு திரும்பி வந்துடுவாங்க. இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை. பகலில் வந்து ஒம்பது மணி பத்து மணிக்கு போகிறது, போனோன்னே டீ காபி சாப்பிட வேண்டியது, பீடி பீடி சிகரெட் குடிக்க வேண்டியது. இதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த உடல் வலி தெரியாமல் இருக்கிறதுக்காக பயன்படுத்துகின்ற போதைப் பொருள். இந்த போதைப் பொருள் தான் ஆரோக்கியம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க நூற்றுக்கு நூறு பேர். அரசாங்கமும் சரியே, நானும் உங்களை மாதிரி இருந்தவன் தான். உணவுனா அது ஆரோக்கியம். அப்போ தான் தெரியுது உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை, உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறதையும் ஜெர்மன் டாக்டர் அர்னால்ட் எஹ்ரெட் தான் உலகத்துக்கு முதல் முதல் தெரிவிக்கிறார். ஜெர்மன் டாக்டர் அர்னால்ட் எஹ்ரெட் இவர் தான் வந்து vitality does not depend directly and primarily upon food, but rather from the fact of how far and how much the function of the human engine is obstructed and clogged up mucus and டாக்ஸின்கிறார் இல்லையா? Body is a air machine, lungs are the pumps, heart is வால்வுங்கிறாரு. ஆச்சரியமாக இருக்குது. இன்றைக்கி வெள்ளைக்கார முண்டங்கள் என்ன சொல்கிறாங்க? ஹார்ட்டு தான் பம்புங்கிறாங்க. இங்கே lungs are the pump, heart is வால்வுங்கிறாரு. Fasting does not affect vital part of the body. நீங்கள் வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறப்ப உள்ளுறுப்பு எதுவும் கெடாது. ஒரு இன்ஜின். ஆனால் ஒன்று, இந்த உடம்பு காற்றால் இயங்குற கருவினால தான் ஓடிட்டு இருக்குது. காற்றும் தண்ணீரும் தான் இதுக்கு அடிப்படை. காற்றும் தண்ணீரும். ஏன்னா ஐந்தாம் அறிவிலிருந்து தோன்றி வளர்ந்தாச்சு, தாய்ப்பாடை குடித்து வளர்ந்தாச்சு. ஒரு பதிமூணு வயசு வரைக்கும் அன்னப்பாதை சுத்தம் செய்கிற பழங்களை சாப்பிட்டு பழகியாச்சு. அப்புறம் ஜீரநீர் அமைதியாக இருக்கின்ற பொழுது அது சுவாசத்தில் இருக்கிற காற்றில் இருக்கிற ந தலைமைச்சத்தை வெடிமைச்சத்தை நைட்ரஜனை புரதமாக மாற்றிக்கொள்கிறதுங்கிறத விஷயமே. புரியுதுங்களா? இவர் தான் சொன்னார். ஆக அப்போ இவர் தான் சொன்னார் ஹியூமன் பாடி is a cosmic இன்ஜின்னு சொன்னார். இதைத்தான் வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, விண்வெளி சக்தியை பெற்று வாழுகின்ற முறை. விண்வெளி சக்தியை அர்னால்ட் எஹ்ரெட் அவர்களின் புத்தகத்திலிருந்து கீழ்கண்ட பகுதிகளை உங்களுக்கு நான் எடுத்து தருகின்றேன். Mucusless diet healing system by doctor Arnold Ehret, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. A Germany naturopathic doctor settled in America. A Germany naturopathic doctor settled in America. Page number ஐம்பத்தி ஒம்பது அறுபது. அதாவது அந்த சளி குறைந்த உணவு மருத்துவத்தில் பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஒம்பது அறுபதில் vitality does not depend directly and primarily upon food. இது வந்து ஆங்கிலத்தில் இருக்குது. ஜெர்மனில் இருந்து அப்புறம் இது அமெரிக்காவில், ஜெர்மனில் பிறந்து அமெரிக்காவில் போய் வாழ்ந்து அங்கே போனார். அங்கே ஆங்கிலத்துலேயும் அந்த புத்தகம் இருக்குது. அதுக்கு பேர் சளி குறைந்த மருத்துவம். அப்புறம் வந்து பகுத்தறி உண்ணா நோன்பு. இந்த ரெண்டும் தான் அடிப்படை அந்த புத்தகத்தில் ஐம்பத்தொம்பது பக்கத்தில். புரியுதுங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ம அது வந்து ஆங்கிலத்தில் இருக்குது. இதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். நிறைய அது விஷயங்களை பேச வேண்டியது. வெறுமனே நீங்கள் இயற்கை உணவு, எல்லா எல்லா உணவுகளும் பக்க விளைவு உடையது. நல்லா புரிஞ்சுக்க. தண்ணீரை தவிர, தண்ணீர் தூய காற்று.
விண்வெளி சக்தியை தவிர. அதனால தான் நான் வந்து இன்னும் இந்த உணவை பற்றி புரிஞ்சிக்காமல் இருக்கிறனால மக்களோட தொடர்பு வச்சுக்கிறதுக்காக சரி எதோ நான் நானும் ஏதோ ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையானவன் தான். ஆரோக்கியம் என் உடல்நலம் என்பது வேறு, போதைப் பொருள். போதைப் பொருள் என்பது மயக்கத்தை தர்றது, அன்புக்காக சாப்பிட்றது, பண்புக்காக சாப்பிட்றது, பாசத்துக்காக சாப்பிட்றது, வெறிக்காக செய்கிறது, மனம் என்கிற மனம் என்கிற விபச்சாரியை அடக்குவதற்காகவும், மனம் என்கிற ஆட்டக்காரியை, மனம் என்கிற ஒழுக்கமற்றவளை, மனம் என்கிற ஆட்டம் ஆட்டம் ஆடுகின்றவளை, மனம் என்கிற விபச்சாரியை ஒழுங்கு செய்வதற்காக ஏதோ ஒரு போதைப் பொருள். ஆனால் நன்கு தூய்மை செய்தவர்கள் இது இந்த பயிற்சி பயிற்சி இப்படி பார்க்கணும். ஆக பதினாலு ஆண்டுகள் சொல்லியாச்சு. இப்போ நேரடியான மருத்துவரை உருவாக்குகிற முறை விண்வெளி மருத்துவ முறை. விண்வெளிக்கு போகணும் அப்படிங்கிறத விஷயமே. பூமியில் இருக்கிற பிரச்சனையை நம்ம தீர்ப்பதற்கான வழிமுறை சொல்லியாச்சு. அடுத்த பூமியில் சிக்கல் வரத்தான் போகிறது. இப்போ வாழுகின்ற இடம் தகுதியற்றதாக மாறிடுச்சு. சென்னை தகுதியற்றது. இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கிற பல நகரங்கள் தகுதியற்றன. கங்கை ஆறு, காவிரி எல்லாம் அழுகி நாசமாக போயிடுச்சு. நானும் எல்லாம் இந்தியாவில் எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டேன். எல்லாம் நாசமாகி அழுகி கொண்டிருக்கிறது. புரியுதுங்களா? மக்கள் தொகை பெருக பெருக மக்களுக்கு நல்ல வழி சொல்லித்தரணும், புதுசாக கண்டுபிடிச்சி தரணும். அதுக்கு தான் ஈர்ப்பு விசை மின்சாரம். ஈர்ப்பு விசை மின்சாரம் கண்டுபிடிச்சி கொடுத்தாச்சு. நான் அதை தொழில் மேலே மாற்றணும். அந்த வேலை எனக்கு இருக்குது. இந்த மருத்துவத்தையும் கொண்டுட்டு வரணும். அதையும் நான் சொல்லித்தர வேண்டிய கடமை இருக்குது. புரியுதுங்களா? ஆக vitality does not depend directly and primarily upon food, but rather from the fact of how far and how much the function of the human engine is obstructed uh, and clogged up by mucus and toxin. அதாவது அருள்கூர்ந்து சிந்திக்க வேண்டும். மொழிபெயர்ப்பு அல்ல சிலேத்மம் இல்லாத உணவு வகையில் சிகிச்சை அளிக்கும் முறை. மனித உடலின் ஆரோக்கியம் முதன்மையாகவும் நேரடியாகவும் அவன் உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல. மனித உடல் ஆரோக்கியம் முதன்மையாகவும் நேரடியாகவும் அவன் உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல. ஆனால் அது மனித உடல் என்கிற இயந்திரம் எந்த அளவுக்கு சளியினாலும் விஷப்பொருளாலும் அடைபட்டு நிரப்பப்பட்டு அதன் செயல்திறன் தடைபட்டு இருக்குது என்பதை பொறுத்தது. அப்படின்னா இன்றைக்கி நூற்றுக்கு நூறு பேர் மந்திரிகளும் சரி, ம மக் மந்திரி எவ்வளியோ மக்கள் எவ்வளி தான். மந்திரியும் அந்த ஒரு மானங்கெட்ட வ வாழ்க்கை தான். நானும் கடந்த முப்ப நாற்பது ஆண்டுகளுக்கு மானங்கெட்ட வாழ்க்கையாக இருந்து அப்புறம் உணவை பற்றி புரிஞ்சுக்கிட்டு, இயற்கை உணவை பற்றி புரிஞ்சுக்கிட்டு, தேங்காயை புரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் கீரையை புரிஞ்சுக்கிட்டு, தண்ணீரை புரிந்து கொண்டு மெல்ல மெல்ல சுத்தப்படுத்தி நான் வந்து ஒரு அறுபது நூற்றி எண்பது நாளுக்குள்ளே என்னுடைய உடல் எடை வந்து எழுபத்தஞ்சு கிலோவிலிருந்து நான் ஐம்பத்தஞ்சு கிலோவுக்கு மாற்றினேன். அதுக்கப்புறம் இந்த உடம்பு தானாக கட்டமைக்குது. எனக்கு எங்கே கொழுப்பு வேணும், தேவையற்ற கொழுப்பும் தேவையற்ற சளியும், தேவையற்ற கொழுப்பு, தேவையற்ற அதிகப்படியான நீர், அதிகப்படியான கொழுப்பு, அதிகப்படியான சளி, அதிகப்படியாக இருக்கிறது மட்டும்தான் போகுமே தவிர வேறு எதுவுமே போகாது. எனக்கான அந்த கொழுப்பு, எனக்கான அந்த நீர், எனக்கான அந்த புரதம் எல்லாம் உடம்பு தன்னை த தற்காத்துக் கொள்வதற்காக வெளியிருந்து எடுத்து தயாரிச்சுட்டே இருக்கும். நான் ஒரு நடமாடுகின்ற தாவரம், அவ்வளோதான். இப்படி நடமாடிட்டே இருப்பேன்.
நான் ஒரு நடமாடுகின்ற தாவரம், அவ்வளோதான். ஹியூமன் பாடி மொபைல் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடமாடுகிற தாவரம் தான் அர்னால்டு கிட்ட சொல்கிறார். அதே மாதிரி நம்ம என்ன நடமாடு, இப்போ நடமாடுறேன், போகிறேன், வர்றேன். ஒரு தாவரம் வந்து நிலையாக நின்று, தாவரம் வந்து நிலையாக நின்று இருந்து காற்றுல இருக்க நைட்ரஜன் புரதமாக மாற்றிக்குது. நான் நடமாடிட்டு என்ன பண்ணுறேன், இது ஒரு கணிப்பொறி அல்லவா? இந்த கணிப்பொறி வந்து எல்லா துன்பத்தையும் போக்கணும். மரம் மாதிரி நாம் நின்று இருக்க முடியாது. மரம்போடு மக்கட்பண் இல்லை, மக் மரம்போடு மக்கட்பண்பு இல்லாதவன் பார். ஒரு நல்லது செய்வதற்கு நம்ம மக்களை போய் போகணும். அப்போ அங்கே அங்கே காற்றுல இருக்கிற நைட்ரஜன் புரதமாக மாற்றிக்கிட்டு அந்த மக்களுக்கு தொண்டு செய்துட்டு திரும்பி வரணும். நான் ஏதாவது ஒரு சமூக சேவை செய்கிறேன்னா இப்போ சம்பளம் இல்லாமல் உழைக்கணும். அதுதான் உண்மை. எனக்கு நான் எனக்கான பொருள் நான் தீ திரட்டிக்கணும். சாகிற வரைக்கும் எனக்கான பொருளை நான் திரட்டிக்கணும். மக்களுக்கு ச சம்பளம் இல்லாமல் செலவு செய்யணும். அதே நேரத்தில் ஆசிரியர்னு வருகின்ற பொழுது ஆசிரியருக்கு வந்து பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோபம் கோபம் இந்த கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். அப்போ பண்டமாற்று முறையில் தான் ஆசிரியருக்கு மாணவனுக்கும் கருத்து இருக்கும், சொல்லித் தருவாங்க, வாங்கிக்குவாங்க. உள்ளூர் உள்ளூர் மக்கள் ஆரம்பி ஆதரிக்கணும், மாணவர் ஆதரிக்கணும். உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றே நடைய முடியாது கற்றல் நன்றேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கற்கணும், புரியுங்களா? அப்போ தான் விண்வெளி மருத்துவம் வரும். சும்மா உட்காந்துட்டு ஒரு நாள் பயிற்சி ரெண்டு நாள் பயிற்சி கதை இதெல்லாம் தப்பு. நானும் சொல்லி சொல்லி பார்த்துருக்கேன். அது வரைக்கும் ஆயிரக்கணக்கு வகுப்பு நடத்தியாச்சு. மீண்டும் அடுத்த பதிவில் போடுறேன். விண்வெளி மருத்துவம் என்பது காஸ்மிக் இன்ஜின். அதை புரிஞ்சுக்கணும், அதை வரணும். தியாகம் இருக்கிறவங்க வாங்க. நன்றி, வணக்கம்.